வணக்கம். தங்கத்தூண்டில். அண்ணன் தம்பியின் அன்பும் கோபமும். வனப்பு நிறைந்த கிராமத்தில் வசந்தனும் சுந்தரனும் அண்ணன் தம்பியாக வாழ்ந்து வந்தனர். ஏரியில் மீன் பிடித்து அதை விற்று வாழ்க்கை நடத்தினர். ஒரு நண்பகல் வீட்டில் உணவு உண்ணும்போது எலும்பும் தோலுமாக ஒரு பிச்சைக்காரன் வந்தான். அவன் கண்ணில் பசியின் தவிப்பு தெரிந்தது. ஐயா, பல நாட்களாக உணவு உண்ணவில்லை. ஏதேனும் உணவு தருவீர்களா என்று கெஞ்சினான். வசந்தன் இரக்கப்பட்டு, அடடே பாவம், வா, இந்த சோறும் குழம்பும் உனக்கு என்று உணவு பரிமாறினான். சுந்தரன் கோபமாக, அண்ணா, இப்படி சோம்பேறிகளுக்கு உணவு கொடுத்து வளர்க்காதே. இவன் நாளை மறுபடியும் வருவான் என்று எரிச்சல் அடைந்தான். சுந்தரா, பசியோடு இருப்பவனை பார்த்து இரக்கப்படாமல் இருக்க முடியுமா என்று வசந்தன் புன்னகையுடன் பதிலளித்தான். மீண்டும் வந்த பிச்சைக்காரன். மறுநாளும் அந்த பிச்சைக்காரன் வந்தான். ஐயா, உங்கள் உணவால் நேற்று உழை உயிர் பிழைத்தேன். இன்று ஏதேனும் தருவீர்களா என்று கேட்டான். வசந்தன் மீண்டும் உணவு கொடுத்து, இந்த கிராமத்தில் வேலை தேடிக்கொள், பிச்சை எடுப்பது உனக்கு நல்லதல்ல என்று அறிவுறுத்தினான். சுந்தரனோ கோபத்துடன், இவனுக்கு ஏன் இவ்வளவு இரக்கம்? இப்படி ஒவ்வொரு நாளும் வந்தால் நம் வீட்டை பிச்சைக்காரர் கூடாரமாக்கி விடுவான் என்று கத்தினான். மூன்றாம் நாள் மீண்டும் அந்த பிச்சைக்காரன் வந்தபோது சுந்தரனின் பொறுமை தீர்ந்தது. ஏண்டா, உனக்கு வேற வேலையே இல்லையா? இங்கேயே பிச்சை எடுக்க வருவதை பார்த்தால் உனக்கு அடித்து விரட்ட வேண்டும் என்று கூச்சலிட்டான். தூண்டில் தந்த பாடம். சுந்தரன் தன் கையில் இருந்த மீன் பிடிக்கும் தூண்டிலை எடுத்து, இப்படி இழிநிலையில் வாழ்கிறாயே, வா, உனக்கு மீன் பிடிக்க கற்றுத்தருகிறேன் என்று கூறி அவனை ஏரிக்கரைக்கு இழுத்துச் சென்றான். ஏரியின் அமைதியான கரையில் சுந்தரன் பொறுமையாக மீன் பிடிக்கும் கலையை கற்றுக் கொடுத்தான். பார், தூண்டிலை இப்படி ஆட்டு, மீன் கவ்வினால் மெதுவாக இழு என்று விளக்கினான். பிச்சைக்காரன் ஆர்வமாக கற்றான். இந்த தூண்டிலை வைத்து நீயே உன் வாழ்க்கையை பிழைத்துக்கொள் என்று சுந்தரன் கூறி அவனுக்கு தூண்டிலை கொடுத்து அனுப்பினான். அதன் பின் அந்த பிச்சைக்காரன் அவர்கள் வீட்டுக்கு வரவே இல்லை. வசந்தன், சுந்தரா, உன் கோபம் இவனுக்கு ஒரு வழி காட்டியிருக்கிறது என்று பாராட்டினான். தங்கத்தூண்டில் தீர்ப்பு. பல ஆண்டுகள் கழித்து ஒரு நாள் அழகிய குதிரை வண்டியில் ஒரு செல்வந்தர் வந்தார். அவர் கையில் தங்கத்தால் ஆன ஒரு சிறிய தூண்டில் பளபளத்தது. வசந்தனும் சுந்தரனும் ஆச்சரியத்துடன் அவரை பார்த்தனர். நான் உங்கள் வீட்டுக்கு பிச்சை கேட்டு வந்தவன். உங்கள் உணவால் உயிர் பிழைத்தேன் வசந்தரே. ஆனால் சுந்தரன் எனக்கு மீன் பிடிக்க கற்றுத்தந்து என் வாழ்க்கையை மாற்றினான். இந்த தங்கத்தூண்டில் அவனுக்கே உரியது என்று கூறி சுந்தரனிடம் தூண்டிலை அளித்தார். வசந்தன் கோபத்துடன், நான் உன்னை உயிரோடு காப்பாற்றினேன். இந்த பரிசு எனக்குத்தானே உரியது என்று வாதிட்டான். ஆனால் செல்வந்தர், சுந்தரனின் உதவி என்னை சுயமாக வாழ வைத்தது என்று உறுதியாக கூறினார்.
வசந்தன் வழக்கை நீதிமன்றத்திற்கு எடுத்துச் சென்றான். நீதிபதி எல்லாவற்றையும் விசாரித்தார். வசந்தன், நீ உணவு கொடுத்து அவனை ஒரு நாள் காப்பாற்றினாய். ஆனால் சுந்தரன் அவனுக்கு வாழ்நாள் முழுவதும் பயனளிக்கும் திறமையை கற்றுக் கொடுத்தான். ஆகவே இந்த தங்கத்தூண்டில் சுந்தரனுக்கே உரியது என்று தீர்ப்பளித்தார். நீதிமன்றத்திலிருந்து வெளியே வந்த சுந்தரன், அண்ணா, ஒருவனுக்கு உணவு கொடுப்பது நல்லது. ஆனால் அவனுக்கு வாழும் வழியை கற்றுக் கொடுப்பது அதைவிட உயர்ந்தது என்று புன்னகையுடன் கூறினான். நீதி: ஒருவனுக்கு மீன் கொடுத்தால்.